சங்கீதம் 33:12.
கர்த்தரை ஜாதியும்
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிற ஜாதியும்
கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும்
அவர் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது.
பாக்கியமுள்ளது.
இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு கடவுளாக பெற்றிருக்கிறார்களோ, ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று இங்கே வாசிக்கிறோம். அல்லேலூயா. இந்த கர்த்தரை நம்முடைய தெய்வமாக, நம்முடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, நாம பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்றால் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். பாக்கியவான்கள் என்றால் அதிர்ஷ்டசாலிங்கன்னு அர்த்தம். கர்த்தரை நமக்கு தெய்வமாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, நாம் எல்லாரும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். ஆமென். கர்த்தரை நம்முடைய தெய்வமாய் நாம் பெற்றிருக்கிறோம், நாம் பாக்கியவான்களாயிட்டோம். அல்லேலூயா. ஏன் சொன்னால், இந்த கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிற மக்கள் எதனால் பாக்கியவான்கள், ஏன் அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது என்று ஒரு 5 விஷயங்களை உங்களோடு கூட நான் இன்னைக்கு சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். 1, இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். காரணம், இந்த கர்த்தர் அவருடைய மக்களை ஒரு பொழுதும் மறக்கவே மாட்டார், எப்பொழுதும் நினைவிலேயே வைத்து கொண்டிருப்பார். ஏசாயா 49ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனத்தில் நாம் அதை வாசிக்கிறோம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன்னு கர்த்தர் சொன்னார். அப்போ இந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நம்மை நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார், எப்பொழுதும் நம்மை நினைவிலே வைத்திருப்பார். இதுக்கு உதாரணமாக பைபிளில் தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ இந்த வாலிபர்கள் அந்த தேசத்து ராஜா ஒரு பெரிய சிலையை செஞ்சு நிறுத்தி, இந்த சிலைக்கு என் தேசத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் வந்து வணங்கணும், இல்லாவிட்டால் அக்கினி சூளையில் எரியப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னார். அப்போது இந்த 3 வாலிபர்கள், நாங்கள் அதுக்கு வணங்க மாட்டோம், அது விக்கிரக ஆராதனை, எங்கள் ஆண்டவருடைய சித்தத்துக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் விரோதமான ஒரு விஷயம் அது, நாங்கள் அதுக்கு வணங்க மாட்டோம் அப்படின்ட்டு நின்ட்டாங்க. ராஜா கோபப்பட்டு உக்கிரம் கொண்டு இந்த 3 பேரையும் அக்கினி சூளையிலே போட சொல்லிட்டார். இந்த 3 பேரையும் சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ இந்த 3 பேரையும் கொண்டு போய் அக்கினி சூளையில் போட்டுட்டாங்க.
அக்னி சூளையில் உங்களையும் என்னையும் போட்டாங்கன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளே, ஆண்டவரே, இயேசுவே, கர்த்தாவே, என்னை ரட்சியும் அப்படின்னு கண்டிப்பாக ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ண மாட்டோமா? கண்டிப்பாக ஜெபம் பண்ணுவோம். ஆனால் அவங்க ஜெபம் பண்ணலை. ஜெபம் பண்ண மாதிரி அங்கே இல்லை. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் நான் சொல்கிற இந்த சரித்திரம் இருக்குது. அவங்க ஜெபம் பண்ண மாதிரி இல்லை, ஜெபம் பண்ணலை. ஆனாலும் அங்கே ஆண்டவர் அவங்கள மறக்கலை. ஆண்டவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு அவங்களோட கூட வந்து ஜாயின் ஆயிட்டார். அப்போ அந்த ராஜா கேட்குறாரு, எத்தனை பேர் அப்போ போட்டீங்கன்னு கேட்குறாரு. 3 பேருங்க மகாராஜான்றாங்க அவங்க. 4 பேராக இருக்கிறாங்களே, அது யாருப்பா 4வது நபர் அப்படின்றாரு. தெரியலீங்களே அப்படின்றார். ஏசப்பா அங்கே வந்துட்டார். அல்லேலூயா. அதனால தான் சொன்னேன், இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். காரணம், நம்ம யார் மறந்தாலும் அவர் நம்மை மறக்கவே மாட்டார். நம்ம நினைவிலே வைத்திருப்பார். எந்த நேரத்தில் நமக்கு என்ன செய்யணுமோ கரெக்டாக செய்திருவார். அதனால் இந்த தெய்வத்தை, இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நாம் எல்லாரும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். ரெண்டாவது, கர்த்தரை நமக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறோமே, நாம் பாக்கியவான்கள். ரெண்டாவது காரணம் என்ன என்றால், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறதுல தம்முடைய மக்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக பதில் தரார். ஏசாயா 65ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னவே, நீங்கள் வேண்டிக் கொள்றதுக்கு முன்னவே உங்களுக்கு என்ன செய்யணுமோ ஆண்டவர் செய்வார் என்று அந்த வசனம் சொல்லுது. தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் இருக்கும், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறப்பவே ஆண்டவர் நமக்கு பதில் தருகிறவராக இருப்பார். இன்னும் கூட அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் அங்கே இதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. பேதுருவையும் யாக்கோபையும் கொண்டு போய் சிறைச்சாலையில் போடுறாங்க. சபை மக்கள், நம்மளை போல சபை மக்கள் ஒரு வீட்டில் கூடி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த பேதுரு தான் எங்களுடைய தலைவர், அவர் எப்படியாகிலும் விடுதலையாக்குங்கப்பா அப்படின்னு அவங்க ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இவங்க ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க, இன்னும் ஜெபம் கூட முடிக்கலை. அதுக்குள்ளவே என்ன ஆச்சுன்னா, ஆண்டவர் ஒரு தேவதூதனை அனுப்பி பேதுருவை விடுதலையாக்கி கொண்டு வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி கதவாண்டை ஒன்று கொண்டு வந்து நிறுத்துறார். அல்லேலூயா.
அதாவது ஜபம் பண்ணுறதுக்கு முன்னமே கூட நமக்கு என்ன தேவையோ அதை செய்கிறவராக இருக்கிறாரு. ஜபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே நமக்கு பதில் தருகிறவராக இருக்கிறாரு. ஜபம் பண்ணி முடிஞ்ச பிறகும் நமக்கு என்ன செய்யணுமோ அது செய்கிறவராக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அதனால தான் இந்த கர்த்தரை நமக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறோமே, நாம் பாக்கியவான்கள். ஆமென். மூணாவதாக, இந்த கர்த்தரை நமக்கு தெய்வமாய் கொண்டிருப்பது நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய பாக்கியம். கர்த்தரை நம்முடைய தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, நாம் பாக்கியவான்கள். மூணாவது, கர்த்தரை நம்முடைய தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, நாம் எந்த வகையில் பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவர் நமக்கு தேவையான நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நம்மை சரியான வழியிலே நடத்துகிறவராக இருப்பார். நல்ல ஆலோசனைகளை கொடுத்து, அவர் பேரே ஆலோசனை கர்த்தர். எந்தெந்த நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யணுமோ ஆண்டவரிடத்தில் கேட்டால் ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவார். எந்தெந்த நேரத்தில் என்ன செய்யறதுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேந்தோ, எதை செய்யறதுக்கும் கையும் வரல காலும் வரல, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு குழப்பமாக இருக்குது என்கிற சூழ்நிலையில் இருக்கிறோமோ, எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்ம அருமையாய் நடத்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். இதை தாவீது ராஜா அவருடைய அனுபவத்தில் சொல்கிறார். சங்கீதம் 32:8 கர்த்தர் நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார் அப்படின்னு. இன்னொரு வசனத்தில் சங்கீத புஸ்தகத்தில் 16:7 ஆண்டவர் எனக்கு ஆலோசனை சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தாவீது ராஜா அவருடைய அனுபவத்தை அந்த இடத்துல சொல்கிறார். அருமையான கர்த்தர், நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை சிறந்திருப்பதற்கு, ஆசீர்வாதமாக இருப்பதற்கு நல்ல ஆலோசனையை சொல்லக்கூடியவர். அன்னைக்கு ஆபேலும் காயினும் ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படியாய் போனாங்க. ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு பலி செலுத்தினாங்க. ஆண்டவர் ஆபேலுடைய பலியை ஏற்றுக்கொண்டார், காயினுடைய பலியை ஏற்றுக்கொள்ளலை. அப்பொழுது காயின் கோபம் அடைஞ்சு நின்றுட்டு இருக்கார். அந்த நேரத்தில் ஆண்டவர் வந்து பேசுகிறார் பாருங்க. ஆண்டவர் வந்து பேசுகிறாரு, காயினே, நீ ஏன் முகவாடலாக இருக்கிறாய்? நீ ஏன் கோபமாக இருக்கிற? ஆபேல் செய்தது போல நீயும் கூட ஒரு நல்ல பலியை கொண்டு வந்து பயபக்தியோடு செலுத்தினா நான் ஏற்றுக்கொள்ள போகிறேன். ஆபேலை போலவே உன்னையும் நான் ஏற்றுக்கொள்ளுவேன், உன்னுடைய பலியையும் ஏற்றுக்கொள்ளுவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நீ அதை செய் என்று ஆண்டவர் இந்த இடத்துல ஆலோசனை சொல்கிறார். ஆனால் இவர் அந்த ஆலோசனை எடுத்துக்கலை, அந்த ஆலோசனையை கேட்டுக்கலை. சில பேர் கோபத்தில் இருக்கும்போது நாம் ஏதாவது ஆலோசனை சொன்னால் எடுத்துக்க மாட்டாங்க, நம்ம மேலேயே கோபப்படுவாங்க. காயின் அது மாதிரி தான் இங்கே ஆண்டவர் ஆலோசனை சொல்கிறாரு, இவர் அந்த ஆலோசனை எடுத்துக்கலை.
எப்படி அவர் நடந்துக்கிட்டார் அந்த இடத்துல என்னாக்கா, உன் ஆலோசனை ஒன்றும் தேவையில்லை போ அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டு போயிட்டே இருந்துட்டார். அதுக்கப்புறம் சபிக்கப்பட்டார், ஆண்டவரால் கைவிடப்பட்டார், அவருடைய வாழ்க்கை மோசமாக முடிஞ்சிருச்சு. அதனால நம்முடைய ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லுவார். ஆண்டவருடைய ஆலோசனையை வேதத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது கடவுளுடைய ஊழியக்காரர்கள் நல்ல ஆலோசனையை சொல்லி நமக்கு நல்ல வேதத்தின் அடிப்படையில், வசனங்களின் அடிப்படையில் வழி நடத்துவாங்க. இப்படி கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிற ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு நடந்தால் நல்லா இருப்போம். ஆண்டவருடைய ஆலோசனைக்கு விரோதமாக நம்முடைய ஆலோசனையை நாம் செய்வோமானால், நம்முடைய ஆலோசனைப்படி நடப்போமானால், காரியங்களை செய்வோமானால் மிகவும் நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகளையும் போய் முடியும். ஆகவே இங்கே நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவருடைய மக்களுக்கு ஆலோசனை சொல்லி நடத்துகிறவராக இருப்பார். உங்களுக்கு கூட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடவுளிடத்தில் ஆலோசனை கேளுங்க. ஆண்டவர் உங்களுடைய தின தியானத்தின் மூலமாய் வேதத்திலிருந்து உங்களோட பேசுவார், உங்களை வழி நடத்துவார். நாலாவதாக, இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன என்றால், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், நமக்கு எல்லா காலங்களிலேயும் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அல்லேலூயா. 138ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவருடைய மக்களாகிய நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பவராக இருப்பார். இதுக்கு ஒரு உதாரணம், இஸ்ரவேல் மக்கள், கர்த்தருடைய மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு வருகிறார்கள். 40 ஆண்டுகள் பயணம். அந்த பயணத்தில் வழியில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்களுக்காக ப்ரொவைட் பண்ணினார், அவங்களுக்காக ஏற்பாடு பண்ணினார். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் எகிப்திலிருந்து கானானுக்கு பயணம் பண்ணாங்க. அந்த 20 லட்சம் பேருக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு, வெயிலுடைய தாக்கத்தினால் அவங்களுக்கு வியாதிகள் வராதபடிக்கு, இரவில் குளிர்னாலே அவங்களுக்கு சுகவீனங்கள் ஏற்படாதபடிக்கு, வியாதிகள் வராதபடிக்கு, எல்லா சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு கர்த்தர் என்னென்ன செய்யணுமோ அருமையாய் செய்து எல்லாவற்றையும் செய்து வழி நடத்தி வந்தார். ஒரு நேரத்தில் அவங்க இறைச்சி வேணும்னு கேட்டாங்க, நான்வெஜ்ஜு. அங்கே அவங்களுக்காக ஃப்ரை பண்ணப்பட்ட காடைகள் வந்து அந்த 20 லட்சம் பேர் இருந்த அந்த பாளையத்தை சுற்றிலும் வந்து விழுது, தப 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 தபன்னு வந்து விழுது, ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. இது போல் கர்த்தர் தம்முடைய மக்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். அதனால் இந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. கடைசியாக கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன என்றால், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று ஒரு வசனம் இருக்குது. யாத்திராகம புஸ்தகத்தில் 14ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம், 14 verse 14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று இங்கே வாசிக்கிறோம். அதனால் நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, தம்முடைய மக்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருப்பார். நமக்கு விரோதமாக யார் வந்தாலும், டைரெக்டாக வந்தாலும் இன்டைரக்டாக வந்தாலும், சூழ்ச்சி பண்ணினாலும் சதி செய்தாலும், யார் நமக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும் கர்த்தர் நம் பட்சமாக இருந்து யுத்தம் பண்ணி நமக்கு வெற்றியை தேடி தருவார். அல்லேலூயா. இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்க. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம். அங்கே சீரியர்களுடைய படை, சீரியர்கள், சிரியன்ஸ், அவங்களுடைய ஆர்மி வந்து இஸ்ரவேல் நாட்டுக்கு வெளியில் வந்து பாளையம் இறங்கிட்டாங்க. இவங்க வெளியில் போக முடியல, இந்த பட்டணத்துலேருந்து வெளியில் போக முடியல. அந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்க ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் ஏதாவது செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தம்முடைய மக்களுக்காக எப்படி யுத்தம் பண்ணுறார் பாருங்க. ஒரு எக்ஸாம்பிள் தான் அங்கே. அதே போல் எக்ஸாம்பிள்ஸ் பைபிளில் நிறைய இருக்குது. அங்கே என்ன பண்ணுறாரு, இந்த இஸ்ரவேல் மக்கள் இஸ்ரவேல் நாட்டிலே இருக்கிறாங்க. சீரிய படைகள், சிரியன் ஆர்மி, அவங்க அந்த பட்டணத்துக்கு வெளியில் இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பட்டணத்தில் வர்றீங்களோ பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க கொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே எதுவோ ஒரு சத்தம் வர்ற மாதிரி பண்ணிட்டார். எங்கே அந்த சீரியர்கள் வந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்களே அந்த இடத்துல 3-4 நாடுகளுடைய படைகள் ஒன்றாக திரண்டு இவங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுறதுக்கு புறப்பட்டு வந்த மாதிரி ஒரு சத்தத்தை ஆண்டவர் வர வச்சிட்டார் அந்த இடத்துல. படிக்கல உங்களுக்கு புரியும். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம்.
ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு
ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவம் வர்ற மாதிரியான ஒரு சவுண்டையும்
ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால்
கேட்க பண்ணினார். அதனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நமக்கு விரோதமாக போருக்கு வருவதற்கு இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும்
அவர்கள் ஒருவரை ஒருவர் இதோ நம்மிடத்தில் போருக்கு வரும் இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று.
நமக்கு விரோதமாக அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்கள செட் பண்ணிக்கிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றாங்க போல இருக்குதுப்பா, பயங்கரமாக இருக்குது இந்த சவுண்டு அப்படின்ட்டு மகா இராணுவம் திரண்டு வர்ற மாதிரி ஒரு சவுண்டு ஆண்டவர் வர வச்சிட்டார் அந்த இடத்துல. 7ஆம் வசனம், இருட்டோட எழுந்திருந்து ஓடிப்போய் தங்கள் கூடாரங்களையும் குதிரைகளையும் கழுதைகளையும் பாளையத்தையும் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு, குதிரைகளையும் ரதங்களையும் வீடுகளையும் பொருட்களையும் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு
இருட்டோடு எழுந்திருந்து ஓடிப்போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இருந்த பிரகாரமாக தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடிப்போனார்கள்.
உயிர் தப்புனா போதும்பான்னு சொல்லி ஓடி போயிட்டாங்களாம். இப்போ நல்லா கவனிக்கணும். அங்கே யாராவது வந்தாங்களா யுத்தம் பண்ணுறதுக்கு, அவங்கள பயமுறுத்துறதுக்கு கத்தி ஈட்டிகளோட வந்தாங்க? யாராவது நின்னாங்களா? ஓடுங்கடா ஓடுங்கடான்னு யாராவது நின்னாங்க? யாரும் வரல, ஒன்றும் இல்லை. ஒரு சத்தத்தை வர வச்சுட்டார் ஆண்டவர். அந்த சத்தம் எப்படி மாதிரி சத்தம்னா, ஒரு பெரிய இராணுவம் எழும்பி யுத்தத்துக்கு வர்ற மாதிரி ஒரு சவுண்டு. இவங்க பயந்துட்டு உயிர் தப்புனா போதும்ன்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு நம்ம இங்கே வாசிக்கிறோம். அப்போ இது யார் செய்த யுத்தம்? ஆண்டவர் செய்த யுத்தம். அப்போ ஆண்டவர் தம்முடைய மக்களுக்காக யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக அவங்க எழும்பிட்டாங்க, இவங்க எழும்பிட்டாங்க, சொந்தக்காரங்க எழும்பிட்டாங்க, வேலை செய்கிற இடத்துல அதிகாரிங்க நமக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்க, கூட வேலை செய்கிறவங்களாம் சதி செய்கிறாங்க. இந்த கவலையே வேண்டாம் உங்களுக்கு. அதை பற்றி யோசனையோ கவலையோ பயமோ தேவையில்லை. உங்களுக்கு பின்னாடி ஒரு 400 பேர் இருக்கிற ஒரு சர்ச் இருக்குது. எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவாங்க, எழுதி கொடுங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், உங்களுக்கு வெற்றியை வாங்கி தருவார். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது எப்படி நடந்துச்சுன்னு ஆச்சரியம். அந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கும் இஸ்ரவேல் படையினருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னப்பா இது, நம்ம ஒன்றுமே பண்ணலை, எப்படி நடந்துச்சு இது? இங்கிருந்த மிலிட்ரி ஆர்மியெல்லாம் எல்லாம் கூடாரத்தை காலி பண்ணிட்டு கேம்பை காலி பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்களே, என்னதான் ஆச்சு? ஒன்றும் அவங்களுக்கே புரியல, எல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் ஆண்டவர் செய்வார். நமக்காக நம்முடைய ஆண்டவர் யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த தெய்வத்தை யார் தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிறார்களோ, இந்த கர்த்தரை யார் தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் பாக்கியவான்கள். அப்படின்னா இந்த கர்த்தரை நம்முடைய தெய்வமாய் நாம் பெற்றிருக்கிறோமே, நாம் பெரிய பாக்கியவான்கள், கொடுத்து வச்சவங்க, அதிர்ஷ்டசாலிங்க.
பாக்கியம் பெற்றவர், பேர் பெற்றவர். காரணம், நம்முடைய ஆண்டவர் 5 காரணங்களை சொன்னேன். நம்ம எந்த நிலைமையிலும் மறக்க மாட்டார். ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருவார். மூணாவது, நம்முடைய ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லி சரியான வழியில் நடத்துவார். நாலாவது, நம்முடைய ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடினாலே நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். என்ன செய்யணுமோ செய்து முடிப்பார். அந்த விசுவாசம் நம்ம இருக்கணும். அவர் செய்கிற நேரத்தில் கரெக்டாக செய்வார். ஆகவே ஆண்டவர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்காக என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் பொறுமையோட ஒரு நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தர் உங்களுக்காக செய்வார். ஐந்தாவதாக, நம்முடைய ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பி வந்தாலும், டைரெக்டாக வந்தாலும் இன்டைரக்டாக வந்தாலும், எந்த வழியில் வந்தாலும் எந்த வகையில் வந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் பட்சமாக இருந்து என்ன செய்யணுமோ அதை செய்வார். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். இந்த கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் நான் பாக்கியம் பெற்றவர்கள். ஆகவே இந்த ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலையும் நாம் விட்டுறக்கூடாது. இந்த ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலையும் நாம் இழந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை விட்டு நாம் விலகாமல் உறுதியோடு கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தருக்குள்ளே நிலைச்சிருப்போம், கர்த்தருக்குள்ளே ஜீவிப்போம். கர்த்தருடைய மகிமைகள் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்வார்.